ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று இங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். இது கேரக்டருக்காக எழுதுனதில்லை, கேப்டனுக்காகவே எழுதுனது. புரட்சி கலைஞர் மக்கள் தலைவர் captain vijayakanth அவர்கள் இன்னைக்கு காலையில அவரை பத்தி சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, வேற எதுவும் இல்லை. இது வரைக்கும் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது இல்லை, தெரிஞ்சுக்கவும் ஆசைப்பட்டதில்லை. ஆனால் இனிமேலாவது தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா சில விஷயங்கள் இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது, அடிச்சு நொறுக்குவோம். இல்லாத போனதுக்கு அப்புறம் நம்ம வாயில வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுவோம். இப்ப எல்லாரும் அழுகிறதுக்கு தயாரா இருக்கீங்களா? வாங்க. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூப்பி. ஒரு அணையா அடுப்பு அமர்ந்து போச்சு. அந்த அணையா அடுப்பை உருவாக்குனது captain vijayakanth அவர்கள். மனுஷனுக்கு மொத எதிரி பசி. அந்த பசியில அவரும் இருந்திருக்காப்புல, அவரும் இல்லாமலாம் கிடையாது. ஆனா அந்த மனுஷன் வளர்ந்து மேல போனதுக்கு அப்புறம் அவர் பசி தீர்ந்துருச்சு. ஆனா அடுத்தவன் பசி இருக்கு இல்லையா, அந்த பசிய அவங்க கண்ணை நம்ம பார்த்துடக்கூடாதுன்னு கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்ட ஒரே மனுஷன். எப்ப வீட்டுக்கு போனாலும் முதல்ல வயிறு நிறைஞ்சிச்சா, ஏன்னா நம்ம இப்ப திரிவோம் இல்லைங்களா, பல பேர் இப்ப திரியிறோம் ரோட்ல, சோறு இல்லாம தண்ணி இல்லாம என்ன பண்றதுன்னு தெரியாம கேட்க வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு, அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு சங்கடத்தையும் யாரும் சந்திச்சிடக்கூடாது. அப்படி நம்ம அங்க உள்ள அவர் ஆபீஸை கடந்து போனோம்னா, அதாவது எங்கே போனாலும் எப்ப போனாலும் எந்த நேரத்துல போனாலும் அங்கே போனோம்னா நமக்கு சோறு உண்டு அப்படின்ற ஒரு நிலைமையை உருவாக்கி கொடுத்தவர் கேப்டன். இதை என்னைக்குமே அவர் பெருமையை மேடையில உட்கார்ந்து விளம்பரப்படுத்திக்கிட்டதே கிடையாது. நான் இத்தனை பேருக்கு சோறு போட்டேன், இவ்வளவு பேரை பசி ஆத்தி இருக்கேன், பெருமைக்குன்னு வெளியில எங்கேயுமே சொன்னதும் கிடையாது. அதை பத்தி மூச்சு கூட விட்டது கிடையாது. எங்க எங்க இருந்தெல்லாமோ அங்கே அந்த ஆபீஸ்க்கு வருவாங்க. வர்றவன் யாரு போறவன் யாரு கணக்கு கூட தெரியாது. இத்தனை பேர் சாப்பிட்டாங்கன்ற கணக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த மனுஷன்ட்ட இருக்க இன்னொரு குவாலிட்டி, நம்மளை பார்க்குற மாதிரி, அதாவது இப்ப நம்மளை கண்ணாடியை பார்க்குற மாதிரியே முன்னாடி இருக்கிறவனையும் பார்க்குற ஒரு மனுஷன், மனுஷனா மனுஷனா மதிக்க தெரிஞ்ச ஒரு மனுஷன். எந்த விதமான கௌரவம் ஆணவம், அந்த ஒரு பெரிய ஒரு நாம உச்சாணி கொம்புல இருக்கிறோம், அந்த மாதிரியான எந்த ஒரு அலட்டலுமே இல்லாத சாதாரணமான ஒரு மனுஷன். அந்த மனுஷன் நினைச்சிருந்தா, உண்மையிலே நினைச்சிருந்தா ரொம்ப சந்தோஷமா இப்ப இருக்கிற, ஏன்னா இந்த இப்போ இந்த எப்ப அன்னைக்கு அவர் அரசியலுக்கு உள்ள வந்தாரோ அன்னையிலேருந்து அந்த மனுஷனுக்கு நிம்மதி அப்படின்றது போயிடுச்சு. அவர் மாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துருக்கலாம். ஒன்றும் அவர் மார்க்கெட் இல்லாமல்லாம் ஒன்றும் அரசியலுக்கு வர கிடையாது. அவர் நினைச்சிருந்தா இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கலாம், தெம்பா இருந்திருந்தா. ஆனா மனுஷன் அதை விரும்பல, தானா முன் வந்து இதை ஏத்துக்கிட்டாப்புல. உள்ள அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட அவருக்கு பர்சனலா ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது, அவரால் சமாளிக்க முடியாத விஷயங்கள் நடந்தது. ஆனா என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அவர் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஒரு விஷயத்த என்னைக்குமே நிப்பாட்டினது கிடையாது. சோறு போடுறது. தன்னோட பிறந்த நாள ஏகப்பட்ட பேர் இது வரைக்கும் எந்தெந்த வித்தியாசமான முறையிலாம் கொண்டாடி இருப்பாங்க. ஆனா தன்னோட பிறந்த நாள வறுமை ஒழிப்பு தினமா வந்து அறிவிச்ச ஒரே தலைவர் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு நமக்கு முன்னாடி காட்டப்பட்ட முகம் ஒரு முகம். அது ஏன்னா அப்பதான் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆனார். எந்த விஷயத்தை ட்ரெண்ட் பண்றதுன்னு தெரியாம கிடைக்கிற விஷயத்தையெல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு மனுஷன் ஒரு விஷயத்த பேசுறா அப்படின்னா அந்த விஷயத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த விஷயத்தை அவர் எப்படி டெலிவர் பண்றாரு, அதை நம்ம எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், ஃபன் பண்ணலாம், எல்லா விஷயத்துலையும். ஆனா நினைச்சு பாருங்களேன், இது வரைக்கும் அவரு அந்த மாதிரி பல பேர் ரியாக்ட் ஆயிருக்காங்க, இப்படிலாம் பேசுறாங்க, இப்படிலாம் பண்றாங்க, இப்படிலாம் போறாங்க. ஆனா அந்த மனுஷன் ஒரு ரியாக்ஷன் கூட அவரை பத்தி பண்ணதுக்கு எங்கேயுமே ரியாக்ட் பண்ணது கிடையாது, எந்த ஒரு இடத்துலையுமே. இன்னைக்கு பல டைரக்டர்கள் உருவாகியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி புது புது இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு புது புது டைரக்டரை வச்சு பல பேர் படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அன்னைக்கு புது புது டைரக்டரை உருவாக்குற ஒரு டைரக்டர் ஃபேக்டரியா இருந்தது அவர் தான். என்னைக்குமே அவர் அவரோட மார்க்கெட்டை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது, காசை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது. நம்மளால அடுத்தவன் நல்லா இருக்கானா நல்லா இருக்கானான்னு மட்டும்தான் பார்ப்பாரு. அவர் ஒரு மேடையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, என்னையா காசு காசு காசு, என்ன காசை வச்சு என்னையா பண்ண போறீங்க நீங்க எல்லாம்? போறப்ப அருணாக்குடிய கூட அறுத்து விட்டு தான் போவான்.
அந்த ஒரு வார்த்தை அதே கூட்டத்துல சொல்லியிருப்பாரு, எனக்கு தேவை என்னையா, என் 4 பேர், இந்த 4 பேர் உங்க வீட்டுக்கு ஒவ்வொரு நாளைக்கு வந்து சோறு போட மாட்டீங்களா, உங்க மொத்தம் இங்க இருக்கிற மொத்த பேர் வீட்டுக்கு வந்துட்டா என் ஆயுசு முடிஞ்சிருச்சு, என் வாழ்க்கை அவ்வளவுதான். தனக்குன்னு எதையுமே யோசிக்காம சுத்தி இருக்கிறத பத்தி எப்பயுமே யோசிச்ச ஒரே ஒரு மனுஷன். தலைவர் எல்லாம் அப்புறம், முதல்ல ஒரு மனுஷன். இப்போ நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே சாவு அப்படின்றது வரும், வராமலாம் யாரும் இங்கே நிரந்தரமாலாம் இருக்க போறது இல்லை. ஆனா அவங்கெல்லாம் சாகுறப்ப பெரிய பெரிய விஷயம், அப்ப மனுஷங்கெல்லாம் சாகுறப்ப அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க ஃபீல் பண்ணுவாங்க, அவரை நேசிச்சவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஒட்டு மொத்தமா ஒரு நடிகனை தாண்டி ஒரு மனுஷன், ஒரு நல்ல மனசு செத்து போச்சு. அந்த மனசு என்னென்ன பண்ணிருக்குன்னு இது வரைக்கும் வெளியே நினைச்சிருந்தா லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்கலாம். இப்ப சொல்றாங்க, போண்டாமணி இறந்தார் பாத்தீங்களா, அவரோட கடன் அடைச்சது 12 லட்சம் ரூபாய் கடன் அடைச்சது கேப்டன் தானே. இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது. யாருக்காவது நமக்கு இது தெரியும்? சாதிக்க முடியாததை ஒரு சாதாரண மனுஷனால சாதிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டினவரு கேப்டன். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்றேன்னு, அவர் அரசியலுக்கு உள்ள வந்தது எல்லாரும் சொல்லுவாங்க, வருவோம் வருவோம் வருவோம், பார்ப்போம் செய்வோம். ஆனா இவங்க 2 பேர் இருக்கிற இடத்துல, அதாவது இந்த திமுக அதிமுக 2 பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிற இடத்துல நடுவுல உள்ள இறங்கி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி நின்று வந்தாப்புல வந்த வேகத்துல போனாரு, சர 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 சரட்டு. யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய சக்தியா உருவாகி இருந்தார். உண்மையிலே இன்னைக்கு அந்த மனுஷன் தடமா இருந்திருந்தாப்புலன்னா இன்னைக்கு இந்த அரசியலை மொத்தமா தடமாறி இருக்கும். நம்ம நினைச்சு பார்க்கவே முடியாது என்ன நடந்திருக்கும்ட்டு. அவர் மட்டும் இருந்திருந்தார்னா, அவரு ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இல்ல, இவ்வளவு ஏன் ஆக்டிவாவே கிடையாது. அந்த மனுஷனுக்காக இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு கண்ணீர் விடுது. மனசு ஏதோ ஒரு இடத்துல உள்ளுக்குள்ள கொடாயமா கொடாயாது கொடாஞ்சிருக்கு சார், எல்லாருக்குமே கொடாஞ்சிருக்கு, இல்லை எல்லாம் சொல்லவே முடியாது. அவர் விஜயகாந்தை பத்தி இன்னைக்கு இருக்கிறாங்க பாத்தீங்களா, இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு டப்பு ஞாபகத்துக்கு வர்றதுல ஒரே ஒரு சீன் தான். அவர் வாரி கொடுத்ததோ இல்ல அவர் வந்து வாழ வச்சதோ யாருக்கும் தெரியாது. சட்டசபையில அப்படி நாக்க துருத்திக்கிட்டு நிப்பாப்புல பாத்தீங்களா, அந்த ஒரு சீன் மட்டும்தான் எல்லாருக்குமே. பசங்களை சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா பசங்களுக்கு காட்டப்பட்டது அது மட்டும்தான். அதை தவிர வேற எதுவும் இவங்க காட்டியவே கிடையாது. அதை தவிர வேற எந்த விஷயமே விஜயகாந்தை பத்தி நம்ம வெளியில சொல்ல முடியாது இல்ல.
ஆனா அன்னைக்கு நடந்தது அவரோட இயல்பான ஒரு குணம். அதை பத்தி நிறைய டிஸ்கஷன்ஸ் போச்சு. ஏன்னா ஜெயலலிதா அம்மா இங்க உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க உட்கார்ந்து இருக்கிறப்பயே எந்திரிச்சு வா, வந்து இங்க வா அப்படின்னு சொல்லி காமிச்ச மனுஷன். அவர் ஒரு கோபத்துல ஒரு வேகத்துல, அதை இவர் பண்ணது மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர அந்த பக்கம் பண்ணது எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த பக்கத்துல இருந்து சில ஆக்ஷன்ஸ், ஆக்சுவலி இவர் ஆக்ஷன் பண்ணல, அவங்க ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, இவர் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனா அது கடைசி வரைக்கும், ஏன்னா நமக்கு தெரியுமே, நமக்கு எது காட்டணும்னு முடிவு பண்றாங்களோ அதை மட்டும்தான் காட்டுவாங்க. இவர் பல இடங்கள்ல வந்து ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காப்புல. உண்மையிலே மனசுல பட்டதை அப்படியே வெளியில சொல்ற ஒரு மனுஷனை பாக்குறது ரொம்ப கஷ்டம் சார். எப்படி ரியாக்ட் ஆகும், அது எப்படி நமக்கு அஃபெக்ட் ஆகும், ரொம்ப கேர்ஃபுல்லா பேசுவாங்க ஒவ்வொன்னையும். ஆனா இந்த மனுஷன் எதை பத்தியுமே கேரே பண்ணிக்கிட்டது கிடையாது, கொஞ்சம் கூட கவலைப்பட்டதே கிடையாது. இங்க என்ன தோணுதோ அதை அப்படியே தூக்கி வெளில போட்டுருவாப்புலன்னு வைங்களேன். அதுதான் அந்த மனுஷனோட பெரிய பிரச்சனையே. கேமரால நடிக்க தெரிஞ்ச அந்த மனுஷனுக்கு இந்த கேமரா முன்னாடி நடிக்க தெரியல. அதனால இஷ்டத்துக்கு அவரை வச்சு என்னென்ன செய்ய முடியுமோ செய் செய்ன்னு செஞ்சாங்க. அந்த மனுஷன் டவுன் ஆனதுக்கு இவங்களும் ஒரு முக்கியமான காரணம். அவரை போட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புனாங்க இல்லையா? எவ்வளவு நல்லவனா இருந்தாலும், எவ்வளவு பொறுமையா இருந்தாலும், ஊருக்காக உழைக்கணுன்ற எண்ணம் இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிப்பாங்கல்ல, என்னடா நாம இவங்களுக்காக தான் பேசுறோம், இவங்களே நம்மளை புரிஞ்சுக்கல, நம்மளை ஒரு ட்ரால் மெட்டீரியலாவே பாக்குறாங்கல்ல சார். ஒரு கட்சி ஆரம்பிச்சு சரசர சரசரன்னு எதிர்கட்சியா வந்து உட்கார்றதுல சாதாரண விஷயம் கிடையாது சார். மேலே ஏறி உட்கார்ந்தாப்புலையே, அப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எதிர்கட்சியா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கூட அவர் எதை பத்தியுமே கவலைப்படல. அதே இடத்துல ஜெயலலிதா அம்மாவை பார்த்து நல்லா கேட்டாரு, ரொம்ப அவரோட இதுலயே கேட்டாப்புல, அதாவது இங்க பால் விலை இதெல்லாம் நீங்க பயங்கரமா ஏத்தி இருக்கீங்களே, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கிறப்ப, நாங்க தான் ஏத்திட்டோம்ல, வாங்க அடுத்த தொகுதியில இருந்தா வருது இடைத்தேர்தல் வருது இல்ல, போட்டு பார்த்துருவோம். அதுக்கு அவர் அழகா சொன்னாரு, ஏன் அவ்வளவு இதுவா இருக்கா பண்ணா அதை ஜெயிச்சிருக்க வேண்டியது தானே, ஏன் ஜெயிக்கல, உங்க இடைத்தேர்தலை பத்தி எங்களுக்கு தெரியாதா? ஓப்பனா கேட்டார். மனசுல உள்ளத சூசகமா வலிக்காம அதெல்லாம் அந்த மனுஷனுக்கு தெரியாது சார். சிம்பிளான ஒரு விஷயம் சார். இத்தனை வருஷம் இருந்திருக்காப்புலயே அந்த மனுஷன் மேல ஏதாச்சும் ஒரு கேஸு, ஃப்ராடு கேஸு, காசு கொடுக்கல, ஊழல், லஞ்சம், மிரட்டினாங்க, ஒரு கேஸு. இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியை இனிமே நாம எப்ப பார்க்க போறோம்?
முடியாது, முடிஞ்சு போச்சு. அதாவது எம்ஜிஆர் இறந்தப்ப நாங்களாம் பிறந்திருப்போமானே தெரியல, ரொம்ப சின்ன பிள்ளைங்க பிறந்திருந்தா, ரொம்ப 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 சின்ன பிள்ளைங்க. மக்கள் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா இப்போ பார்க்குறோம், இப்படித்தான் இருந்திருப்பாங்க அப்போ. விஜயகாந்த் ஒரு பெரிய சகாப்தம் சார். அவர் வாழ்ந்தாருன்றதை விட அவர் வாழ வச்சுட்டு போயிருக்காரு பாத்தீங்களா. அத்தனை பேர் அழுகுறாங்கள. ஜீரோ ஹேட்டர்ஸ் சார், ஜீரோ. அந்த மனுஷனை பத்தி தப்பா உசுரோட இருக்கும் போது 1008 மீன் போட்டாங்க. அவரை பத்தி பேசாத விஷயங்கள் கிடையாது, பண்ணாத அட்டூழியங்கள் கிடையாது எவனும். ஆனா இன்னைக்கு ஒரு இடத்துல அந்த மீன் போட்டாங்கன்னா மனசாட்சியை கொஞ்சம் தொட்டு பார்த்துங்க. எப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நாம எல்லாம் சேர்ந்து குழி தோண்டி கீழே தள்ளி இருக்கோம் அப்படின்றத பார்த்துக்கங்க. அவர் செஞ்சதை சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம் சார். நாள் முழுக்க அதாவது நடிகர் சங்க தலைவர் ஆயிட்டாரு. தலைவராகி கடனை தீர்க்க முடியல. பல விஷயங்கள்ல வந்து அப்ரோச் பண்ணி பார்த்துருக்காரு, ஒத்தனும் ஒத்துவல்ல. சரி, இவங்க தான் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, நாம தனியா முயற்சி பண்ணுவோம். நட்சத்திர கலை விழாவை அறிமுகப்படுத்தினார். நட்சத்திர கலை விழா போறப்போ அதுல இருந்த பெரிய பிரச்சனை, அந்த ஸ்டார் அந்த இதுல வச்சிருக்காங்க பாத்தீங்களா, உச்ச நட்சத்திரம், ஐயா கமல், ஐயா ரஜினி, இவங்க ரெண்டு பேரும் வந்தாதான் நமக்கு வந்து அது ப்ராடக்ட் சேல் ஆகும். கமல் வரேன்டாப்லையா, ரஜினி வரலையா. அதாவது அந்த நேரத்துல அவரால் வர முடியல, ஒண்ணும் பண்ணல. இவரு சளைச்சவர் இல்ல, அவர் சூப்பர் ஸ்டாருக்கு சளைச்சவர் இல்ல. இவருக்கு பயங்கரமான ஒரு மார்க்கெட்டு. நேரா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல உட்காந்துட்டாரா. நீங்க வாரேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் போவேன். வேற வழியே இல்லாம வர வச்சாரு. உண்மையில ஆப்ஷன் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க அத்தனை பேரும் சொன்னாங்க, முடியாதுங்க, வரமாட்டாருங்க, கூப்பிடாதீங்க, தேவையில்லாம போவாதீங்க, நான் கூட்டிட்டு வரேன். போய் நின்று என்னென்ன வேலை பார்த்தாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு அலறி அடிச்சுட்டு ஓடி வரேன். என் வயசு 71 வயசு. அவர் ஆக்டிவா நம்ம பார்த்து எப்ப கடைசியா பார்த்தோம்? வாய் பேசல, எதுவும். ஆனா இதை உண்மையிலே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் சார், கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திருதிருப்புல காலைல எந்திரிச்சோன்னு எப்படி ஒரு செய்தி நல்லா சொல்லுவாங்கல்ல, அவரே சொல்லியிருக்காரு, சத்திரியனுக்கு சாவு இல்லைன்னு. உண்மையிலேயே கடைசி வரையும் தான் கொண்ட கொள்கைக்காக போராடுற ஒவ்வொருத்தரும் சத்திரியன் தான் சார்.
அவருக்கு சாவுன்றதே கிடையாது. இவங்கெல்லாம் சாகவும் மாட்டாங்க. அவங்க செஞ்சது, அவங்க கொடுத்தது வாழ்நாள் முழுக்க பேசிக்கிட்டே இருக்கும். அவரோட உடலை வந்து அங்கே இதில் கோயம்பேட்டில் அவங்க ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸில் தான் அடக்கம் பண்ண போகிறாங்களா, நாளைக்கு பண்ண போகிறாங்களா. இப்படி ஒரு போய் அந்த ஃபோட்டோவை பார்ப்போம் நினச்சி கூட பார்க்கல. ஆத்மா சாந்தி அடையட்டும். ஊருக்கு உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தெய்வங்களும் மாறி மாறி உண்மையை வாரி வாளியில ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஐயா ஓபிஎஸும் சரி, ஐயா இபிஎஸும் சரி, இவங்க ரெண்டு பேரும் அவங்கள பத்தின உண்மையை சொல்றாங்களான்னா அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதையெல்லாம் தப்பித்தவறி கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. இவங்களும் இல்லை, யாருமே சொல்ல மாட்டாங்கன்னு வைங்களேன். இவங்களுக்கு தெரிஞ்ச ஆப்போசிட்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள பத்தின உண்மையைத்தான் மாறி மாறி உளறிக்கிட்டு இருக்காங்க. இவர் அவர் ஜெயிலுக்கு போவாருன்னு சொல்றதும், அவர் இவர் ஜெயிலுக்கு போவாருன்னு சொல்றதும். இப்ப இந்த ரெண்டு பேரோட வாக்குல எந்த வாக்கு பலிக்க போகுது, யாரு ஜெயிக்க போறா, யாரு ஜெயிலுக்கு போறா பாத்துருவோமா? இவ ரெண்டு பேரையும் கொடுத்த பேட்டியை பார்த்துட்டு மேல இருந்த ஒருத்தன் சோஃபால இருந்து கீழே விழுந்து உருண்டு பரண்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கானா. ஐயோ, எந்த விசாரணையுமே இல்லாம இப்படி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காளே, you guys are very great yeah. ரெண்டு பேரையும் சேர்த்துதான் சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அங்க ஒரு கூட்டத்தை, கோவையில கூட்டத்தை முடிச்சுட்டு ஒரு பேட்டியை கொடுத்தார். அதுக்கு பதிலுக்கு நான் வந்து உனக்கு கொடுக்குறேன் பாரு இன்னொன்னு அப்படின்னு சொல்லி ஐயா இபிஎஸ் இன்னொன்னு கொடுத்தார். இவங்க ரெண்டு பேரையும் பேசிக்கிறத பார்த்த அந்த தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஐயா மைண்டு வயசு நினைச்சு ரெண்டு பேரும் சத்தமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, மொத்தமா முடிச்சிருவாங்க, இப்படிலாம் பேசாதீங்க, ஒண்ணுமே இல்லைன்னாலே நம்மளை உருட்டி உருட்டி அடிப்பாங்க, இப்படி ஆப்ப தூக்கி நீங்களே கையில கொடுத்தீங்கன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படி என்ன சொன்னார். அதாவது இப்போ இங்க கோவையில கூட்டம் நடந்துச்சு, அந்த மீட்பு குழு கூட்டம்னு வைங்களேன். அந்த மீட்பு குழு கூட்டத்துல கூட்டத்துக்குள்ள என்னத்தை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு ஐயா வந்து குத்து மதிப்பா சொல்லியிருந்தா கூட பேசாம போயிருப்பாங்க. இவங்க சும்மாவா இருப்பாங்க? கிளறி விடுறதே வேலையா போச்சு இவங்களுக்கு. இவங்களுக்கு கிளறி விட்டுருக்காங்க. கிளறி விட்டோன்னா அவர் சும்மா இருப்பாரா? உள்ள எவ்வளவு புண்ணா இருக்கு, அவரும் கொட்டிட்டாப்புல. இந்த ரொம்ப பகுமானமா திரியிறாப்புலையே உங்க பழனிசாமி. அந்த பழனிசாமியோட விஷயத்தெல்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், டி நகருக்கு கூட போக முடியாது, நேரா திகாருக்கு தான் போகலாம். அந்த அளவுக்கு அந்த மனுஷன் பண்ணி வச்சிருக்காப்புல.
என்கிட்ட. ஏன்னா அவர் சொன்னது அவங்க என்ன பண்ணாலும் அது எனக்கு தெரியாமலாம் இருக்காது, என்கிட்ட இருந்து தான் மூவும் ஆகணும், நானும் சேர்ந்து தானே ஒப்பம் போடணும், அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா நான் எதுவும் கேட்கல, அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு எனக்கு எல்லாமே தெரியும். அத்தனையும் சட்ட விரோதமான செயல்கள், சட்டத்துக்கு புறம்பானது. இந்த சொத்து குவிப்பு வழக்கு, சொத்து குவிப்பு வழக்குங்கிறாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அவங்க குழம்பி போற அளவுக்கு இவங்க குமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாப்புல ஐயா. இது ரொம்ப ஓப்பனா. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம், இப்போ எல்லாரும் சொல்றாங்களே, இவருன்னு இல்லை, எல்லாருமே, அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல அந்த பக்கம் இருக்க எவ்வளவோ பேரா இருக்கட்டும், எல்லாரும் எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, இந்த இது சிவாஜி படத்துல வர சாலமன் பாப்பையன் மாதிரி என்கிட்ட ரெண்டு பொண்ணு இருக்கு அப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கா. ஆனா நியாயமா போலீஸு, சிபிஐ, இடி, இந்த இது என்போர்ஸ்மெண்ட் எவ்வளவோ இருக்கு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு விஷயம் இவங்களுக்கு எப்படி கிடைக்குது? அப்படி ஒருவேளை கிடைச்சா அதை நீங்க வச்சுக்கிட்டு என்ன பண்றீங்க? கிடைச்சா போய் கொடுக்க வேண்டியதானே. நேரா போய் எப்பா இவ்வளவு ஆதாரம் இருக்குப்பா. அது முதல்ல இந்த அண்ணாமலை சொல்லணும், அவர் ஆரம்பிச்சு வச்சதுதான். ஆளுநர்கிட்ட போயிட்டு ஆதாரத்தை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு ட்ரங்கு பெட்டி, பழைய ட்ரங்கு பெட்டி, அது அந்த வடிவேலு படம் மாதிரி தான் சேவிங் டப்பா மாதிரி உள்ள திறந்து பாரு உனக்கு உதவும் அப்படின்னு அந்த மாதிரி தூக்கி கொண்டே கொடுத்துட்டாப்புல. ஏன் அங்கே கொடுக்குறிய? நேரா போய் அங்கே கோர்ட்ல கீட்டில் ஜட்ஜை கிட்ட பார்த்து இல்லை ஒரு வக்கீல வக்கீல ஏற்பாடு பண்ணி போய் அங்கே கொடுத்துட்டு அவங்க பார்த்துக்குவாங்கல்ல, அதுக்கப்புறம் உங்க வேலை முடிஞ்சது இல்லை. அதுல ஏதாச்சும் இருந்தா இங்க கொடுத்துருப்பாங்க, ஒண்ணுமே இல்லைன்னா. ஆனா இங்க அதை விட ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாரு ஐயா ஓபிஎஸ். விடுகதை இந்த முடிச்சு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி முடிச்சு போட்டிருக்காப்புல. இங்க பாருங்க, இந்த முடிச்ச மட்டும் நான் அவுத்தேன், அதுக்கப்புறம் பழனிசாமி பாதாளசாமியா போயிடுறேன், ஒன்னும் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்துருக்காப்புல அப்படின்னு இவர் சொல்லிட்டார். மொட்டையா சொல்லிட்டாருன்னு வைங்களேன், இதை செஞ்சாரு. ஆனா ஒரு சாம்பிளுக்காக ஏதாச்சும் கொடுக்கறதா இல்லையா, அதையுமே சொல்லாம ஒண்ணுமே இல்லாம அடிச்சு கூட கேட்பாங்க, அப்பையும் சொல்லாதீன்ட்டு ஐயா சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனா அது அங்க எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு தெரியல, பயங்கரமா அவரு டென்ஷன் ஆயிட்டாப்புல. என்னது நானா, நான் ஒருவேளை அந்த மாதிரி நான் ஏதாவது பண்ணியிருக்கேன்னா வச்சுக்கோங்கப்பா. அவர் பண்ணலையாம், பண்ணாமையா நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து அவ்வளவு தூரம் நம்மளை போட்டு நோன்றாங்க, தெரியலையே. அதுக்கப்புறம் இந்த உள்ளாட்சித்துறையில போற ஏகப்பட்ட ஃபைலு வேற அங்க உள்ள ஆள் நட்டு உட்கார்ந்து இருக்குப்பா, அதெல்லாம் கையெழுத்து போட்டுச்சு, அது வேற பிரச்சனை. அவர் பண்ணலன்றாருயா, விட்டுருவோம் அப்படியே நம்பிக்கோ, அவர் எதுவுமே பண்ணல. அப்படி பண்ணாம இருந்தா, ஒருவேளை பண்ணியிருந்தா என்னை இந்த கவர்மெண்ட், இப்ப இருக்க கவர்மெண்ட் என்னை சும்மா விட்டுருமா?
என்னை நோண்டாதா? ஏன் நோண்டாது? அவசரப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தானே போவாங்க. ஏற்கனவே போன பயிலெல்லாம் இல்லைன்னு உங்களால சொல்லிட முடியுமா? ஒரே உங்கள்கிட்ட ஒட்டு மொத்தமா கொடுத்தா ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்காரு, எபிசோட பார்த்து பார்த்து தானே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்க உட்கார்ந்துருக்காங்க. இவங்க விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அத்தோட நிக்காம பதிலுக்கு ஐயா ஒரு பாக போட்டாரு பாருங்க, அங்கேதான் இருக்கு மேட்ரு. ஐயா என்னைய சொல்றாப்புல இல்ல அந்த உத்தமரு, அந்த உத்தமரு பண்ண காரியம்லாம் என்ன தெரியுமா? என்னையாச்சும் ஏதாச்சும் ஒன்னு ரெண்டுல தான் இவங்க கோக்கலாம், ஆனா அவர் பண்ணதை பார்த்துட்டு பெருசாவே கோக்கலாம். அந்த அளவுக்கு ஒன்னு ரெண்டுல எல்லாம் இல்ல, ஏகப்பட்ட விஷயங்கள்ல மாட்டியிருக்காரு. அவர் மட்டுமா மாட்டியிருக்காரு? அவர் மாட்டியிருக்காரு, அவர் பசங்க மாட்டியிருக்காங்க, ஃபேமிலி மொத்த ஃபேமிலியுமே இங்கதான் இருக்குது டாக்டர் அப்படின்ற மாதிரியே அவங்க எல்லாருமே ஒரே வலைக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவரும் அதை சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ஒரு பேச்சுக்கு கேட்கிறேன், இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, ஐயா உங்ககிட்ட ஏதோ ஆதாரம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, உங்ககிட்டயும் ஏதோ ஆதாரம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, உங்க ரெண்டையும் கொண்டாந்து கொடுங்க, என்னென்ன இருக்குன்னு நாங்களும் பார்த்துடுறோம் அப்படின்னு அரசாங்கம், ஐ மீன் நீதித்துறை அதுவாவே வந்து ஃபைல் பண்ணி கேட்காது. எனக்கு தெரியலப்பா. ஏன்னா தானா முன் வந்து போற, ஏற்கனவே போட்ட கேஸை தான் தானா முன் வந்து எடுப்பாங்களா தீர்ப்பான கேஸ? வழக்குக்கே அதாவது கோர்ட்டுக்கே வராத வழக்கையெல்லாம் இவங்க வந்து வழிகாட்டி அதை ஒரு பைசல் பண்ணிவிட முடியாத. ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளே மனசுக்குள்ள உறுத்துது இல்ல, அவங்க ரெண்டு பேரும் உண்மையை சொல்றதுக்கு ஆசைப்படுறாங்கப்பா, அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க. அதைத்தான் அவங்களும் கேட்கிறாங்க. யாரு சொல்றது உண்மைன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? இல்ல சும்மா போற போக்குல சொல்லிட்டு போயிட முடியுமா? ஏன்னா இந்த பக்கம் இது கொடைக்கானல்ல ஏகப்பட்ட கிராமங்களையே வளைச்சு போட்டதா ஒரு செய்தி சங்கதி வந்திருக்கு. அதே மாதிரி அந்த பக்கமும் ஏகப்பட்ட வேலைகளை பார்த்ததா ஊருக்குள்ள வருமா வராதா? ஆனா ஒரு நாலு பேர் உட்கார்ந்துருக்க இடத்துல பேசுவோமா மாட்டோமா? வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட முடியுமாப்பா? அதுக்குன்னு ஏதாச்சும் ஒன்னாவது இருக்கோம்ல, சும்மாவா பேசுவாங்க? ஒண்ணுன்றதை வேணா ஒன்பதுன்னு சொல்லலாம், ஒண்ணுமே இல்லாதது எப்படி ஒன்பதுன்னு சொல்ல முடியும்? முடியாது இல்ல. அந்த மாதிரிதான் இதுவும் ஏதோ ஒண்ணு, ஆனா உள்ளுக்குள்ள வசமா ரெண்டு பேர்கிட்டையும் மாட்டியிருக்கு. ஆனா அது உண்மைப்பா, இவருக்கு தெரியாம இவர் எதுவும் பண்ணியிருக்க முடியாது, இவருக்கு தெரியாம அவரும் எதுவும் பண்ணியிருக்க முடியாது. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து தீகாருக்கு போற அளவுக்கு எலிஜிபிளா இருக்கிறாங்கன்றதை மட்டும் ரெண்டு பேர் வாயாலையும் தெரிஞ்சு போச்சு. அதுல எல்லாம் வந்து நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனே நீங்க வைக்க வேண்டாம், ஃபைலை எடுத்து போட்டாலே நேரா அவங்க போய் படுக்கிறது அதுக்குள்ளேயா தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்கன்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க. இங்க பாருங்க, என்ன எதுலையும் நீங்க கோத்து விடக்கூடாது, எனக்கும் இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அவங்க சொல்றாங்கப்பா.
அதாவது இந்த ட்ரூத் செரம், அதுக்கப்புறம் என்ன வந்து அந்த பொய்யை கண்டுபிடிக்கிற மிஷின், இதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்க எதையுமே கண்டுக்கல, அவங்க மட்டும் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. இப்ப ஆனா பாருங்க, இதைத்தான் நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸா விட்டுடுறாங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் ஒரு கேள்வி டப்புன்னு அந்த இடத்துல, ஏன் சார் திகாருக்கு போற அளவுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களால சொல்ல முடியுமா? அப்படி நீங்க சும்மா சொல்றீங்க. எங்களுக்கு அந்த அவரெல்லாம் பார்த்தா அப்படிலாம் பண்ற மாதிரிலாம் தெரியல. அவர் இருந்த அத்தனை நாளும் மக்களுக்கு எப்படியெல்லாம் நல்லது பண்ணலாம் அப்படின்றத பத்தி மட்டும் தானே யோசிச்சாரு. நீங்களும் அவர் கூட தானே இருந்தீங்க. அப்படி இருக்கிறப்ப சரி இப்ப நீங்க அவர் கூட இல்ல, உங்களை பிரிச்சுட்டாரு, நீங்க கோபத்துல சொல்றீங்க அப்படின்னு அவர் ஏதாச்சும் குத்தி விட்டீங்கன்னா அவர் ஏதாவது சொல்லியிருப்பார்ல, அட்லீஸ்ட் அவரையாவது விட்டுடலாம். ஐயா பழனிசாமி பட்டுன்னு எல்லாத்தையும் போட்டு உடைச்சிருவாப்புல. இந்த இதுல இந்த மூணு சுத்தி சுத்தி பானை தூக்கி போடவா இல்ல, அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, சமயத்துல மூணாவது துண்டு துண்டா போகணும். நீங்களே ஐயா அந்த நேரத்துக்கு எப்படி ஆசைப்படுறாரோ அப்படி அந்த லாவகம்லாம் ஐயாவுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட போயாவது கேட்டிருந்திருக்கலாம். ஐயா நீங்க ஏகப்பட்ட விஷயம்னு சொல்றீங்களே, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு எங்கெங்க இதுல ஊட்டியில ஈட்டில கொடைக்கானல் இடைக்கானல் எங்கேயாச்சும் எதையாச்சும் வளைச்சு இழைச்சு போட்டிருக்காங்களா வேற என்ன? ஏன்னா நீங்க இருந்த ஒரு எம்பியையும் வந்து போச்சு அப்படின்ற ஒரு கான்ல இருக்கீங்க. நீங்க தான் அனுப்பிச்சு விட்டது, பட் இருந்தாலும் போச்சு, அதை நீங்க தான் வந்து பிரச்சனை பண்ணி உட்கார வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப மறுபடியும் ரெண்டு பேரும் ஒரு அரசியல் இதுவா கூட பண்ணிருக்கலாம் இல்லையா, இவங்க இங்க பண்றதுக்கும் அவங்க அங்க பண்றதுக்கும். ஏன்னா இப்ப எந்த பக்கம் போறதுன்னு யாருக்கும் தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் நாங்க என்னமோ சேர்ந்தாப்புல இந்த ஜெமினி பொம்மை மாதிரி ஒன்னாதான் போக போறோன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, ஆள் ஆளுக்கு என்னென்ன ஆதாரத்தை கொடுக்க போறாங்க? இல்ல இவங்க வந்து பழனிசாமி ஃபைல்ஸ்ன்னு இவங்க ஒரு இது, அவர் வந்து ஓபிஎஸ் ஃபைல்ஸ்ன்னு அங்கே ஒரு இது எடுத்துட்டு போகலாம். ஆனா எடுத்துக்கொண்டு போய் யார்கிட்ட கொடுப்பாங்கன்றதுதான் கேள்வி. வாங்கிப்பாங்க. ஆனா இவ்வளவு ஓப்பனா இருக்காங்கல்ல ரெண்டு பேரும், ஏன் யாருமே இவங்களை வந்து அப்ரோச் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு. இல்ல பேசட்டும் பண்ணட்டும், இல்ல சும்மா ஜாலியா இந்த படத்துல வரும்ல அங்கிட்டு போய் விளையாடுங்கடா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி மோட்ல எதுவும் இருக்கீங்களா? இல்ல இவங்கெல்லாம் வந்து சும்மா வந்து சில்லறத்தனமா ஒரு பேச்சுக்கு ஒரு ஃப்ளோல ஒரு எதுக மோனையா இருக்கட்டுமேன்றதுக்காக மாத்தி மாத்தி எதுவும் சொல்லிக்கிறாங்களா? ஏங்க எங்களை இப்படி கன்ஃபியூஷன்ல விடுறீங்க? எவ்வளவு தாங்க அங்க இருக்கு, என்னதாங்க பண்ணி வச்சிருக்காங்க, யாரு தாங்க அடிச்சிருக்காங்க, யாரு சொல்றீங்க உண்மை? குழம்பி போயிருக்கோமா இல்லையா? ஒரு தெளிவுபடுத்தி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பண்றீங்களா? நன்றி.